பாடல் விவசாயி. மண்ணுக்குள்ள விதைய போடு வெடிச்சு முளைக்கும் பாரு, மண்ணுக்குள்ள விதைய போடு வெடிச்சு முளைக்கும் பாரு. அந்த விதை படும் பாடு இங்கு யாருக்கும் தெரியாது, அந்த விதை படும் பாடு இங்கு யாருக்கும் தெரியாது. நெற்பயிரும் செழிச்சிருக்கு அறுவடைக்கும் காத்திருக்கு, நெற்பயிரும் செழிச்சிருக்கு அறுவடைக்கும் காத்திருக்கு. எங்க விவசாயி பாடு இங்கு யாருக்கும் தெரியாது, எங்க விவசாயி பாடு இங்கு யாருக்கும் தெரியாது. மாடு கட்டி ஏற பூட்டி மண்ணை மட்டும் நம்பி வாழும், மாடு கட்டி ஏற பூட்டி மண்ணை மட்டும் நம்பி வாழும். எங்க உழவன பாரு இங்கு கொண்டாடுறவங்க யாரு, எங்க உழவன பாரு இங்கு கொண்டாடுறவங்க யாரு. உழைப்புக்கு ஊதியம் இல்ல நல்ல துணி போட்டதும் இல்ல, உழைப்புக்கு ஊதியம் இல்ல நல்ல துணி போட்டதும் இல்ல. மாறி மழை பெய்யாதோ கவலை எல்லாம் தீக்காதோ, மாறி மழை பெய்யாதோ கவலை எல்லாம் தீக்காதோ. விவசாய போற்றிடுங்க உண்ணும் போது நினைச்சிடுங்க, விவசாய போற்றிடுங்க உண்ணும் போது நினைச்சிடுங்க. ஆனா உணவை மட்டும் வீணாக்காதீங்க. எங்க உழவன் படும் பாடு இங்கு யாருக்கும் தெரியாது, எங்க உழவன் படும் பாடு இங்கு யாருக்கும் தெரியாது. பாடல் விவசாயி. மண்ணுக்குள்ள விதைய போடு வெடிச்சு முளைக்கும் பாரு, மண்ணுக்குள்ள விதைய போடு வெடிச்சு முளைக்கும் பாரு. அந்த விதை படும் பாடு இங்கு யாருக்கும் தெரியாது, அந்த விதை படும் பாடு இங்கு யாருக்கும் தெரியாது. நெற்பயிரும் செழிச்சிருக்கு அறுவடைக்கும் காத்திருக்கு, நெற்பயிரும் செழிச்சிருக்கு அறுவடைக்கும் காத்திருக்கு. எங்க விவசாயி பாடு இங்கு யாருக்கும் தெரியாது, எங்க விவசாயி பாடு இங்கு யாருக்கும் தெரியாது. மாடு கட்டி ஏற பூட்டி மண்ணை மட்டும் நம்பி வாழும், மாடு கட்டி ஏற பூட்டி மண்ணை மட்டும் நம்பி வாழும். எங்க உழவன பாரு இங்கு கொண்டாடுறவங்க யாரு, எங்க உழவன பாரு இங்கு கொண்டாடுறவங்க யாரு. உழைப்புக்கு ஊதியம் இல்ல நல்ல துணி போட்டதும் இல்ல, உழைப்புக்கு ஊதியம் இல்ல நல்ல துணி போட்டதும் இல்ல. மாறி மழை பெய்யாதோ கவலை எல்லாம் தீக்காதோ, மாறி மழை பெய்யாதோ கவலை எல்லாம் தீக்காதோ.
விவசாய போற்றிடுங்க, உண்ணும் போது நினைச்சிடுங்க. விவசாய போற்றிடுங்க, உண்ணும் போது நினைச்சிடுங்க. ஆனா உணவை மட்டும் வீணாக்காதீங்க. எங்க உழவன் படும் பாடு இங்கு யாருக்கும் தெரியாது. எங்க உழவன் படும் பாடு இங்கு யாருக்கும் தெரியாது. பாடல் எங்கள் ஊரு காவேரிப்பட்டினம். எங்க ஊரு எங்க ஊரு வரவேற்கும் ஆரப்பாரு. எங்க ஊரு எங்க ஊரு வரவேற்கும் ஆரப்பாரு. சொந்த பந்தம் கூடி வாழும் கவலையெல்லாம் பறந்து ஓடும். சொந்த பந்தம் கூடி வாழும் கவலையெல்லாம் பறந்து ஓடும். இயற்கையிலில் கொஞ்சம் ஊரு தென்பெண்ணை நதிய பாரு. இயற்கையெழில் கொஞ்சம் ஊரு தென்பெண்ணை நதிய பாரு. ஊருக்குள்ள கேட்டு பாரு, தண்ணி பஞ்சம் இங்க இல்ல. ஊருக்குள்ள கேட்டு பாரு, தண்ணி பஞ்சம் இங்க இல்ல. பேரை சொன்னா தித்திக்கும் ஊரு பால்கோவா சாப்பிட்டு பாரு. பேரை சொன்னா தித்திக்கும் ஊரு பால்கோவா சாப்பிட்டு பாரு. தட்டு வடை முறுக்கு இருக்கு, சாப்பிட்டு ருசிச்சு பாரு. தட்டு வடை முறுக்கு இருக்கு, சாப்பிட்டு ருசிச்சு பாரு. பேருக்கேத்த ஊரு ஊரு காவேரி பட்டினம் பாரு. பேருக்கேத்த ஊரு ஊரு காவேரி பட்டினம் பாரு. வந்தாரை வாழ வச்ச ஊரு எங்க ஊரு. வந்தாரை வாழ வச்ச ஊரு எங்க ஊரு. ஊரை காக்கும் அம்மனை பாரு, கோயில் குளம் சிறப்பு ஊரு. ஊரை காக்கும் அம்மனை பாரு, கோயில் குளம் சிறப்பு ஊரு.